நான் யாரை குறிக்கிறேனோ அவன் உன்னோட கூட வரக்கடவன் என்ற வசனத்தின்படி தேவன் தமக்கென்று ஒரு சேனையை எழுப்பி எதிரியின் சேனையை மேற்கொண்டது போல தேவன் நம் தேசத்தை சீர்படுத்தி எதிரியின் சூழ்ச்சியை முறியடித்து எழுப்புதலை கொண்டு வர ஒரு வாலிப சேனையை உருவாக்க பெந்தெகோஸ்தே திருச்சபைகளின் மாமன்றம் வாலிபர் துறை வழங்கும் வாலிபர்களுக்கான அக்கினி முகாம் மே 22 முதல் 24 முடிய. இடம் ஏஜி கேம்ப் சைட், மதுரை. அனல் மூட்டும் தேவ செய்தி. செய்தியாளர்கள் Brother Wesley Maxwell, Pastor Jerson Edinburgh, Pastor Dilip Thiyagaraj. போதகர்களே, வாலிபர்களை அக்கினி முகாமில் பங்கு பெற உற்சாகப்படுத்துங்கள். வாலிபர்களே, கிறிஸ்துவின் சேனையாய் திரண்டு வாரீர்.